திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, திருக்கயிலாய பரபரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. நம்முடைய குருமகா சன்னிதானவருடைய அருளாணையின் வண்ணம் திருஞான சம்பந்தர் குரு பூஜையில் தேவார சொற்பொழிவு நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு மூன்றாவது நாள். 10 நாள் இருக்கு. எல்லாம் தொடர்ந்து கேட்டு பயனடைங்க. நாளை தினம், அதாவது வெள்ளிக்கிழமை நாளை தினம் மாலையில் 5:30 மணி அந்த நேரத்திலெல்லாம் ஓதுவாமூர்த்திகள் பாடிட்டு இருப்பாங்க. அதை தொடர்ந்து அடியனுடைய சொற்பொழிவு 1.5 மணி நேரம் அந்த சொற்பொழிவு நடக்கும். திருஞானசம்பந்தர் தேவாரத்தில் அறநெறிகள்ங்கிற தலைப்பில் பேசுகிறோம். ஒரு அரிய சொற்பொழிவு, மிக எளிமையாக அந்த சொற்பொழிவை அமைச்சிருக்கிறோம். அந்த சொற்பொழிவை நீங்கள் 1.5 மணி நேரம் கேட்டால் 150 நேரம் நீங்கள் படிக்கக்கூடிய தகவலை பெறலாம். 150 நேரம் படித்தால் உங்களால் எவ்வளவு தகவலை திரட்ட முடியுமோ அவ்வளவு தகவலை பெற்றுக்கொள்ளலாம். திருக்குறள் முழுவதும் படித்த திருப்தி கிடைக்கும். ஞானசம்பந்தர் தேவாரம் முழுவதையும் படித்த திருப்தி கிடைக்கும். அப்படி ஒரு அரிய சொற்பொழிவு கேட்டு பயனடைங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் இந்த கருத்துக்களை பரிமாற்றுங்க என்று சொல்லி வேண்டுகிறோம். சிவாயன். திருச்சிற்றம்பலம்.